திருச்சி கிழக்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிக்கான அனைத்து தரப்பு வட்ட நிர்வாகிகள், துணை தலைமை செயலாளர் வரை எல்லாரும் கூடியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் இந்த தொகுதியில் வசிக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து வருகின்ற 26 தேர்தலுக்கான தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனை கொடுத்தாங்க. அதற்காகத்தான் நாங்கள் தான் வந்தோம். நீங்க தான் கேட்கணும். சொல்லுங்க. ஆமா, கடந்த ஒரு வாரமா டாஸ்மாக் நிறுவனத்திலையும் நிறைய டிஸ்டிலரிலையும் இடி ரெய்டு நடந்தது தெரியும். அதோட அவுட்கம்மா இடியோடைய ஒரு ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அதுல 1000 கோடி ரூபாய்க்கு ஊழலை கண்டுபிடிச்சிருக்கோம், கவர்மெண்ட்டுக்கு லாஸ் கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறது உண்மை. சட்டசபையில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நீங்க தான் சொல்லுங்க.
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அடுத்த எலெக்ஷன் வர இருக்கக்கூடிய புதிய திட்டங்களை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சினால சயின்டிபிக் கரெக்ஷனுக்கு பேர் போட்ட டாஸ்மாக்ல எவ்வளவு சயின்டிபிக்கா ஊழல் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அது போல 2 நாளா பேப்பர்ல தான் பார்த்துருக்கீங்க, சென்னை மாநகராட்சியில கக்கூஸ் ஊழலே நடந்தது. அது போல இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அது நல்ல விஷயம். ஆனா அந்த நிதியெல்லாம் மக்களுக்கு போய் சென்று சேருகிறதா என்பதை ஊடகங்களும் மற்ற எதிர்கட்சிகளும் பொதுமக்களும் தான் வாட்ச் பண்ணணும்.
1000 கோடி ஊழல் வந்து 2026 தேர்தலில் எதிரொலிக்குமா?
மக்கள் மன்றத்துல எப்படி டெல்லியில கேஜ்ரிவால் ஊழலுக்கு எதிரான கட்சி ஆரம்பிச்சு அவரே ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆளானப்ப கைது செய்யப்பட்டப்ப என்ன சொன்னாங்க? மத்திய அரசு பழிவாங்கு நடவடிக்கை. ஆனா அன்றைக்கு டெல்லி மக்களும் 3 முறை கேஜ்ரிவாலை முதலமைச்சராக்கிய அந்த மக்களே இன்றைக்கு அவர் உட்பட அந்த கட்சி போல ஏற்கனவே திமுக என்பது திருந்தி இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பழனிசாமி ஆட்சிக்கு நடந்த முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல்களுக்கு மக்கள் கோபப்பட்டு அது அம்மாவுடைய ஆட்சி இல்லைன்னு சொல்லிதான் திமுகவுக்கு வாக்களித்தாங்க. திமுக திருந்தவே மாட்டார் என்கிற செயல்பாடுக்கு இது ஒரு உதாரணம். இது போல பல உதாரணங்கள். இன்றைக்கு அந்த உதாரணமாக இன்றைக்கு டாஸ்மாக் ஊழல் வந்திருக்கு. இது ஒரு நிச்சயம் இந்த தேர்தலில் எதிர்கொள்ளும். பழனிசாமி ஆட்சி இருந்தப்ப இந்த கடனை எல்லாம் இவங்க ஊழல் சொன்னாங்க. இப்ப இவங்க வந்ததுக்கு அப்புறம் 3 லட்சம் கோடி இருந்தது, இப்ப 4.5 லட்சம் கோடி நினைக்கிறேன் இந்த ஆட்சியில. எல்லாம் அவர்களை குறை சொல்றவங்க இன்றைக்கு 4 லட்சம் கோடி என்ன பண்ணலாம்? தமிழ்நாட்டுக்கு கடன் இருக்க இந்த 1.5 லட்சம் கோடி இவங்க என்ன பண்ணாங்க, மக்களை போய் சந்திச்சாங்கிறது கேள்வி. வருங்காலத்துல ஆட்சி பொறுப்புக்கு வருபவர்கள் 26க்கு பிறகு உறுதியாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வருவோம். எப்படி மோடி அவர்கள் ஒரு சிறந்த நல்லாட்சியை இந்தியாவிற்கு வழங்கி வருவதால், தொடர்ந்து வழங்கி வருவதால் மூன்றாவது முறையாக பிரதமராகி இருக்கிறாரோ, அதுபோல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு தமிழ்நாட்டின் கடன்களை எல்லாம் அடைத்து, ஊழல்களை எல்லாம் ஒழித்து, ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர்களாக இருக்கட்டும், செவிலியர்களாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு, அனைத்து தரப்பு மக்களுக்கும், மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு சுபிட்சமான ஆட்சியை, ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் என்பதை உறுதியாக சொல்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அங்க வேறு சில கட்சிகள் உள்ள வர வாய்ப்பு இருக்கா?
இந்த யூகங்களுக்கெல்லாம் எனக்கு பேர் சொல்ல தெரியாது. திமுக என்கிற தீய சக்தி நிறுத்தப்பட வேண்டும் என்றால் திமுகவிற்கு எதிராக திமுக ஆட்சி பொறுப்பிற்கு மறுபடியும் வந்துவிடக் கூடாது என்பதற்கான நோக்கமுள்ள கட்சிகள் அனைத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதுக்கு சரியான மாற்று அமைப்பு. எங்களுடன் அவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில்
அதிமுக தலைமையில அமமுக எல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கா? அல்லது ஒரே கட்சியாக அதிமுக இணைவதற்கான வாய்ப்பு கொடுத்தாங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே அங்கம் வகிக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக எதிரான கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி. இதுல வித்தவுட் பழனிசாமியா வித் பழனிசாமியா என்பது தெரியாது. இன்றைக்கு கூட நான் வர்றப்ப பார்த்தேன், ஊடகங்கள்ல முன்னாள் அமைச்சர் செல்வபாரதி கூட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி. இன்னும் சொல்ல போனா நேற்று கூட என்ன தஞ்சாவூர்ல கூட என்ன கேட்டாங்க, செங்கோட்டையனுடைய இந்த வெளிப்பாடு என்னன்னு கேட்டாங்க. அது அங்க உள்ள 90% மேலான தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் மன ஓட்டத்தை தான் அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அதுபோல எனக்கு தெரிஞ்ச வரை, நான் உணர்கின்ற வரை, நான் அறிகின்ற வரை பழனிசாமி போன்ற ஒரு சிலரை தவிர 90% மேல் அவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். பழனிசாமியின் தலைமையில அந்த கட்சி பலவீனமாகி கொண்டிருக்கிறது. இரட்டை இலை திமுகவின் வெற்றிக்கு தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற மனநிலை இருக்கிற காரணத்தினால்தான் பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கிறாங்க. அது திரு பன்னீர்செல்வத்திற்கு பொறுத்த எங்க கட்சிக்கு பொருந்தும். பட் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை கொண்டு சென்ற தனி இயக்கமாக இந்த ஆண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஓர் அணியில் தான் இணைய முடியுமே தவிர ஒரே கட்சியாக இணைவதை பற்றி நாங்கள் எங்கள் தொண்டர்கள் முடிவை அறிந்துதான் செயல்பட முடியுமே தவிர நீங்கள் கேட்பதற்காக நான் உண்மை சொல்ல முடியும்.
சரி, வித் பழனிசாமி, வித்தவுட் பழனிசாமி எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லையா?
வித்தவுட் பழனிசாமியா இருந்தாலும் சரி, வித் பழனிசாமியா இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. ஏன்னா திமுகங்கிறது எங்களுக்கு மடியில கணம் இல்லை. நாங்க யாருக்கும் துரோகம் செய்யல. முதலமைச்சர் ஆக்கியவர்களுக்கு துரோகம் செய்தவர் யார் என்று தெரியும். இந்த பயத்துலதான் அவர் வந்து வாங்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சுயநலம், பதவி வெறி, தனக்கு மேலே இருந்தவர்கள் அவர்கள் தான் தான் எப்படியோ நாட்டு எவ்வளோ அவர்களால இந்த பதவிக்கு வந்துட்டோம், எப்படியோ என்ன செய்து பொதுச் செயலாளர் ஆகிட்டோம், இந்த பதவி இழந்து விடுவோம் என்கிற பயம் தான் அவருக்கு தான் இருக்கும். எங்களை பொறுத்தவரை அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கருத்து. அப்படின்னா ஒரே கட்சியா நான் சொல்லல, ஓர் அணியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்து மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவதற்கு அனைவரும் உழைக்கிட வேண்டும் என்றுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். ஆனால் அதற்கு பாசிபிலிட்டி இல்லைன்னு கேட்கிறீங்க. அரசியல்ல எதற்கு பாசிபிலிட்டி நடக்குது?
அம்மாவுடைய ஆட்சிக்கு நல்லாட்சி, ஒரு ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி. இந்த ஆட்சியின் பல திட்டங்களை மத்திய அரசாங்கம் சரி, மத்திய அமைச்சர்கள் சரி, பிரதமர் மோடி பாராட்டுகிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில பாராளுமன்றத்துல அமைச்சர் தர்மேந்திர பிரதானாக இருக்கட்டும், நிதி அமைச்சராக இருக்கட்டும், அம்மா அவர்களை 89 மார்ச் 19 அன்றைக்கு மார்ச் 25 அன்று நினைக்கிறேன் சட்டமன்றத்துல இந்த திமுக கூட்டம் டாக்டர் அம்மா என்கிற மாபெரும் தலைவரை அவர்கள் உண்மையாக அம்மாவின் ஆட்சி நல்லாட்சியை அவர்கள் கொடுத்தார்கள்.
மோடியா லேடியா ஏதாவது நெருக்கடி உருவாக்குறாரு.
இந்த தேர்தலில் தமிழ்நாட்டுக்கு பிரதமர் வேட்பாளர் வேண்டுமா, சீஃப் மினிஸ்டர் வேண்டுமான்னு கேட்டாங்க. எங்களுக்கு முதன்மையாக தேவை அம்மா என்றுதான் மக்கள் தீர்ப்பளித்தார். அதுக்காக அம்மா அவர்களுக்கு மோடிக்கு எதிரானவர் அல்ல. அம்மா அவர்கள் நல்ல நண்பர்கள். அவர் பிரைம் மினிஸ்டர் அம்மா வந்து சந்திச்சிருக்காரு. இந்த தேர்தல் களத்துல மோடி வேண்டுமா நான் வேண்டுமா என்று கேட்டு அது ஒரு தேர்தலுக்கான நிலைப்பாடு தானே தவிர அது மோடிக்கு எதிரான தனிப்பட்ட நிலைப்பாடு கிடையாது. சொன்னேன், நானும் சொன்னேன். அம்மா அவர்கள் தான் இந்த இந்தியை எதிர்த்து, இந்தி திணிப்பை எதிர்த்து 65ல போராட்டங்கள், மாணவர்கள் போராட்டங்கள் ஆரம்பித்து 67ல ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தவர் அக்பர். மாபெரும் சிந்தனையாளர், தனிமையான மனது சொந்தக்காரர். ஏப்ரல் மாதத்துல அவர் குறைச்சிருக்கிற பத்திரிகை போட்டிகளை தான் நான் போட்டு சொன்னேன். உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். ஏற்கனவே போஜனா இதழோட அவர் சொல்லி அதை நேற்று நான் சொன்னேன். அவர் தொலைக்காட்சியில் தான் வந்திருக்கார், நான் சில தொலைக்காட்சியில வந்திருக்காரு. அவர் என்ன சொன்னாரு? காலப்போக்கு இருக்கும், அனைத்து இந்தியாவிற்கும் மொழியாக ஒரு பொதுமொழி உருவாக வேண்டும், அதுவரை ஆங்கிலம் தொடர வேண்டும் சொன்ன காலப்போக்கு. அந்த காலம் மூன்றாவதாக ஒரு மொழி அனைத்து இந்தியாவை இருக்கின்ற ஒரு மொழியை வேண்டும் என்று சொன்னார். உருவாகி வர இந்தியாவைத்தான் இருக்க முடியும். என்ன அப்படி சொல்லலாம்? தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் இந்திய படித்தா இந்தியா அனைத்திற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழியாக ஹிந்தி தான் இருக்க முடியும் என்கிற இதான் சொல்றேன். அதே நேரத்துல தாய்மொழியாகிய தமிழையும் ஆங்கிலத்தையும் படிக்க வேண்டும் மும்மொழி கொள்கை வேண்டும். அதனால அண்ணா அவர்கள் வழிவந்த அம்மா அவர்களும் அதை கொண்டிருப்பார்கள். என்னுடைய கருத்து.
சார், தமிழர் வடிவமைத்த அந்த ரூபாய் 6 ருபீஸ்ன்றத ரூபாய்னு மாத்திருக்காங்க சார்.
நீங்கள் அண்ணாவின் வழிவருவதற்காக அண்ணா சொன்னதை அந்த போஜனா இதழில் வந்ததை அதையே நான் எடுத்துட்டு வந்தேன். நேற்று அந்த திருவாசகம் பகுதியில் இருக்கிற அண்ணாவின் நேர்காணல அந்த புத்தகத்துல உள்ளதுக்கான ஒரிஜினல் போஜனா இதழை எடுத்துட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு காமிப்பதற்கு. அதுல வந்து சொல்றேன், 20/4/67 அன்று போஜனா இதழுக்கு அண்ணா அளித்த நேர்காணலின் சுருக்கம். இதுல தொடர்பு மொழிங்கிற தலைப்பிலேயே காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும். அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும். 14 தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காரு. இதனுடைய அர்த்தம் என்ன? இன்றைக்கு அண்ணாங்கிறவர் ஒரு மாபெரும் முன்னோக்கு பார்வையுடையவர். அவர் ஆட்சி இரண்டாவது மாதத்திற்கு காலப்போக்கில் இந்தியா அனைத்து இந்தியா முழுவதற்கும் ஒரு பொதுவான இணைப்பு மொழி வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அந்த இணைப்பு மொழி எதுவாக இருக்க முடியும் என்று நான் இப்ப அவர் கோடிட்டு காமிச்சதுதான் நான் சொன்னேன். அது போல நண்பர் அண்ணாமலை ஏற்கனவே கலையாளியில வந்ததை இந்து பேப்பர்ல வந்து காமிச்சார். அந்த கலையாளி இதழே நான் போய் நெட்ல எடுத்து எனது நண்பர்கள் அனுப்பியதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நேர்காணல் கலையாளி இதழ் 1900 மே 1967. அதுல வந்து என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, மும்மொழி திட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? மும்மொழி திட்டத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? விடை, அதை நாங்கள் ஏற்பதற்கு தயார்தான். அதை நாங்கள் ஏற்பதற்கு தயார்தான். ஆனால் மற்ற ராஜ்யங்களும் இதை பின்பற்ற வேண்டும். தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன. தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன. அதை போல ஹிந்தியை தேவையான பள்ளிக்கூடங்களில் போதிப்பதை பற்றி தடை இல்லைன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? மூன்றாவது திட்டத்தை, மும்மொழி திட்டத்தை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்னு சொல்லுங்க. மற்ற ராஜ்யங்களில் மும்மொழி திட்டங்கள் செயல்படுத்தப்படாத அதை நாங்கள் ஏற்பதற்கு தயார்தான். ஆனால் மற்ற ராஜ்யங்களும் இதை பின்பற்ற வேண்டும். தற்போது குஜராத்தி மராத்தி பள்ளிக்கூடங்கள் சென்னையில் இருக்கின்றன. அதை போல இந்தியை தேவையான பள்ளிக்கூடங்களில் போதிப்பதை பற்றி தடை இல்லை.
மற்ற ராஜ்யங்களில் மும்மொழி திட்டங்கள் செயல்படுத்தப்படாத காரணம் இங்கு தென்னிந்திய மொழியை பயில வேண்டிய அவசியமோ ஊக்கமோ இல்லை. ஆனால் தமிழ் மாணவர்கள் ஹிந்தி படிக்காவிட்டால் பிற்காலத்தில் அரசாங்க மொழியாக ஏற்பட்டால் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர் கேட்கிறார், எத்தனை பேர் மத்திய அரசுக்கு வேலை தேடி போகிறார்கள் கேட்கிறார். ஒரு 500 பேருக்காக எல்லோரும் கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டிய தேவையில்லை என்று சொல்றார். இன்றைய காலகட்டத்தில் மத்திய அரசு வேலைக்கு போயவர்கள் ஹிந்தி படித்துக் கொள்ளட்டுமே. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது ஆங்கிலேய கலெக்டர்கள் தமிழ்நாட்டுக்கு நினைக்கும் போது தமிழ் படிக்கவில்லை இருக்கிற நிலையை நியாயப்படுத்திருக்காரு. அவர் தான் என்ன சொல்றாரு, காலப்போக்கு இந்தியாவிற்கு ஒரு பொது இணைப்பு முறை வேண்டும். அதனால ஏப்ரல் மாதம் இந்த ரெண்டு அவர் கொடுத்த பேட்டிகள் என்ன நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
போராட்டம் நடத்தி ஆட்சிக்கு வந்தார். இந்தி அண்ணா உயிரோட இருந்திருந்தால் இந்த ஹிந்தியை விட்டுக் கொள்வார் என்று சொல்றீங்க.
அதை நான் சொல்றேன், அதுதான் நான் தாய்மொழி தமிழ் சொல்றேன். அந்த தீர்க்கதரிசி தொலைநோக்கு பார்வையுடையவர். அவர் 67 ஆட்சிக்கு வந்தார். ஏப்ரல் மாதமே போதநாயகர் ஏப்ரல் 20ஆம் தேதி பேட்டியிலேயே சொல்றேன், அனைத்து இந்தியாவிற்கும் காலப்போக்கில் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும் என்று சொல்றாங்க. நீங்க கருத்து சரிதானே? அண்ணா அவர்கள் மாத்திரம் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தார் உறுதியாக இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதற்கும் ஒரு இணைப்பு முறையாக உருவாகி வருகிறது. இந்திய உறுதியாக தமிழ்நாட்டிலே அனுமதித்தது. என்னுடைய அதுக்கான ஆதாரங்களை கொடுத்திருக்கேன். நான் தயார் பண்ணதில்லை.
சார், தமிழர் வடிவமைத்த
தமிழ் மொழியிலே அவர் கொடுத்தது வந்துருந்துச்சு. தமிழ் மொழி
அந்த ருபீஸ்ன்றதை தமிழ்நாடு ரூபாய்னு மாத்திருக்காங்க. அது மத்திய அமைச்சர்லாம் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு வந்திருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டு மக்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. கேட்டா ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுன்னு சொல்றதுனால இப்ப ஒண்ணு மத்திய அரசை ஒண்ணு சிறுபான்மை சிறுமைப்படுத்த முடியாது. அது போல இதெல்லாம் ஒரு அழுப்பத்தனமான செயல். இந்த கண்டுபிடிச்சதே ஒரு தமிழர் தான். சொல்ல போனா அவர் திமுக எம்எல்ஏவோட பையன் தான். கருணாநிதி எவ்வளவு பெரிய என்ன இருந்தாரு. என்னன்னா சொல்லுவாங்க. அந்த வேலையில இன்னைக்கு திமுக அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அவருடைய தவறுகள் தான் ஒன்று ஒன்றா வெளிப்பட்டுட்டு வருது. அவருடைய நடவடிக்கை அண்ணா வழி வந்தவர்களா இவர்கள் கேட்கிற அளவுக்கு அண்ணா அவர்களே மூன்றாவது முறையை ஏற்றுக்கலாம் காலம்.
சொல்லி இருக்கிறதா இவர்கள் புரிஞ்சு கொண்டு இனியாவது இன்னொரு மொழி போடு வரப்போகுதுன்னா கதை விடாம இருக்கிற ஒரு ஆட்டம், இந்த ஒரு ஆண்டுல நல்ல பேர் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும்.
சரி, இப்ப செந்தில் பாலாஜி மீது இந்த அரசு தானா நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய
2016 தேர்தல் நேரத்தில் இன்றைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் என்ன பேசினாருங்கிறது உங்க அனைவருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜியை அவர் தம்பி அசோக்கை பத்தி எவ்வளவு தாக்கி பேசினாரு. இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, அவரை இன்றைக்கு அவர் தான் இன்னைக்கு இவருடைய பெட் பாயா இருக்கார். அதாவது அதிமுக தான் அவங்க வந்து பாவம் செய்தவர்கள். இவர்கிட்ட வந்தா அவங்க தான் இவங்க கைப்பட்டதுனால நீங்க அதே செந்தில் பாலாஜி வச்சு இவங்க அடிக்கிற கூத்து என்னன்னு தெரியும். கடைசியா பாவம் செந்தில் பாலாஜி தான் சிறைக்கு போயிருந்தாரு. இப்பொழுது அதுக்கு பின்னணியில உள்ளவர்களும் சிறைக்கு போகின்ற அளவிற்கு நிலைமை போயிட்டு இருக்கு. அதனால ஏதாவது பயத்துல பதட்டம் தான் செய்வாங்க.
அரசு நிதி பகிர்வு ஆளக்கூடிய மாநிலங்களை தொடர்ந்து புறக்கணித்து இருக்காங்க. நீதி வந்து நல்ல உறவோடு இருக்கு. ஒரு ரூபாய்க்கு குறைந்தபட்சம் 80 காசா வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா?
கூட்டணி திட்டத்தை திமுக இரட்டை விட போட்டாங்க. நாங்கள் எல்லாம் அதை எடுத்து சொல்லி நண்பர் அண்ணாமலை அவர்கள் வெளியிலே போயிருந்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியோட சேர்ந்து பிரதம மந்திரி அமைச்சர் திட்டத்தை நிறுத்தினார். அதுபோல தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி வழங்கப்படுகிறது. ஆனா இவங்க வந்து ஒரு பொய் பிரச்சாரம் திசை திருப்ப இந்த ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு மற்ற மாநிலங்களுக்கு என்ன எப்படி நிதி வைக்கிறதா அப்படி தேவை இருக்கிற திட்டங்களுக்கு உறுதியாக நாங்கள் அதை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் அவர்கள் தயார்.
தமிழ் நாட்டு
பெரியார் ஐயா பேசுனது உண்மைதானே? உண்மையை சொல்றப்ப ஏத்துக்கணும். எங்களுக்கும் கொள்கை தலைவர் பெரியார் தான். அதுக்காக நாங்க அவர் கடவுள் மறுப்பையோ பிராமண எதிர்ப்பையோ நாங்க ஏத்துக்கல. அதே மாதிரி நான் தலைவர்களாக மதிப்பவர்கள் அந்த காலகட்டத்துல ஒண்ணு சொன்னாரு. ஏன் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியார் இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கிய 1947 ஆகஸ்ட் 15 கருப்பு தினம் சொன்னார். அதை அவருடைய சீடராகிய பேரறிஞர் அண்ணா அவர்களே ஒத்துக்கொள்ளவில்லை. சரிங்களா? இதெல்லாம் நீங்க அவர்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. இந்தியாவின் நிதி அமைச்சர் ஒரு தமிழராக தந்தை பெரியார் அவர்கள் தமிழை அவரது தாய்மொழியை ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதை வருத்தத்துல அதை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதுல என்ன தவறு இருக்கு? அதை அவங்க புரிஞ்சுக்கணும். நமது கொள்கை தலைவர்கள் சில விஷயங்களில் தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது, அதை ஏற்றுக்கொள்ளாமல் உண்மையை ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு அழகு.
பெரியார் எப்படிங்கிற மாதிரி.
நீங்க அப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிறீங்க. உங்க இடத்துக்கு போறது எல்லாத்துக்குமே. நேற்று ஒருத்தர் என்ன கேட்கிறாரு, ஒரு தமிழனா நீங்க ஹிந்தி ஏற்றுக்கக்கூடாது, தமிழன் ஹிந்தி ஏற்றுக்கூடாது, எந்த தமிழ்நாட்டுல ஏதாவது சட்டம் இருக்கா? நாமெல்லாம் பெரிதும் மதிக்கிற யார் பேர்ல கட்சி நடத்துறோமோ, யார் பேர்ல ஆட்சி நடத்துறோமோ, யாரு சாமானியருக்கு ஆட்சி இடம் பிடிச்சு நடத்துறானோ அந்த இந்தியை எதிர்த்த அந்த அண்ணா பேரறிஞர் அண்ணாவோட சொன்னதுதான் நான் சொல்றேன். அது மாதிரி அவங்க பெரியார் சொல்லியிருப்பது நமது தாய்மொழியை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்றது, நீங்க அதை வந்து அவர் பெரியார் தமிழுக்கு எதிர்த்து சொன்னது ரைட்டா என்னன்னு தான் நான் கேட்கிறேன். அதை விட்டுட்டு நீங்க வேற இடத்துல போய் பாருங்க சொல்லலாமா?
சார், இப்ப
இப்ப நான் சொல்லிட்டா விடுவீங்களா நீங்க?
அப்பாவோட ஆட்சியில சட்டம் ஒழுங்கு, அப்பாவோட ஆட்சியில.
அப்பா அப்பான்னு தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு முதலமைச்சரை சோசியல் மீடியால வறுத்து எடுக்கிறாங்க. பாவம் விட்டுருங்க அவரை. இந்த ஒரு வருஷம் அப்பாவே இருந்து போட்டு இல்ல அண்ணா மாதிரி போராடி ஆட்சி ஏப்ரல் மாதமே காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கு பொதுவான ஒரு இணைப்பு மொழி உருவாக வேண்டும் என்று சொன்னார். இந்தியாவுக்கு ஆசை ரைட்டு, ஆனா இயற்கையில யதார்த்தத்தில் நடக்கிறது ஹிந்தி தான் உருவாகி அதை சொல்லுங்க. பேப்பரை படிச்சு பாருங்க, நான் சொல்றேன் உண்மை தன்மை.